அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. இன்றைய ராசி பலன் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள்.
நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸ் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன்னனுமதி பெற்று எங்கிட்ட பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல நாராயணனுடைய அனுகிரகத்தில் அவங்க வீட்டில் எல்லாமே நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், corona free two thousand twenty ஃபோராக இருக்கட்டும். ஆனாலும் பொது பலன்கள் பார்க்கும்பொழுது லைட்டாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஃப்ராங்காக சொன்னாங்க, குரு வீட்டில் ராகு வந்து உட்காருவதுங்கிறது, குருங்கிறது ஜீவகாரகன். கால புருஷனுக்கு பண்ணான்னா நோய் தாக்கங்கள், குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, குப்பையிலேருந்து ஒரு நோய் வருவதற்கான வாய்ப்புகள், அதே மாதிரி இந்த பசுமாடுகள்லாம் நிறைய இறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் முழுக்க இருக்கிறது. அதனால கௌமாரி அப்படிங்கிற பேர் அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கிறது கேட்கறதுக்கு. பட் என்ன, நம்ம வேண்டுறது நல்லபடியாக இருக்கட்டும்னு வேண்டிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப கெட்டதாக இருக்குது, அழிஞ்சு போயிடும், நாசமாக போயிடும் நிறைய இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது ஜோதிடம் கற்றக்கூடிய நபர்களுக்கு, குரு அனுகிரகத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்கள் சொல்வதற்கான அதிகாரம் கிடையாது. அது தெய்வ சித்தம், கடவுள் பார்த்து அனுகிரகம் பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்படி இருக்கலாம், கவனமா இருங்கன்னு மட்டும்தான் சொல்ல முடியும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட போறோம். ரெண்டாவது, ஜோதிடன் அப்படின்னு சொன்னாவே வேதத்தில் ஒரு அங்கம் தான். அதனால கடவுள் அனுகிரகம் இருந்தாதான் அவர்னால ஜோதிடத்தை பேச முடியும். ரொம்ப பிரபலமாயிட்டா உடனே வந்து கடவுள் கிடையாதுன்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அது மாநாடுகள்லாம் பேசுறாங்க. அதை கிளம்பி நிறைய பேர் வந்து ஒரு குரூப் குரூப்பாலாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் தெரிந்து கொள்ளாமல், ஒரு ஸ்தான பரிகாரம் இல்லாமல் நிறைய இடங்கள்ல அப்படின்னா என்னன்னு தெரியாது, அதனால அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கணும். தெய்வம் இருக்குன்னா ஜோதிடம் இருக்கு, அவ்வளவுதான், சிம்பிள். அதனால நிறைய இடங்கள்ல பாக்குறீங்க, யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நம்ம செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் எப்பவுமே கை கொடுக்கும். பிரேயர் பண்ற மாதிரி ஒரு ஒரு சங்கல்பம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க அதை தொடணும்னா உங்களுக்கு யோகியதை வேணும். அந்த யோகியதை உங்க வரணும்னா உங்க நாக்கில் அந்த லக்ஷ்மி நாராயணனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கணும். அப்பதான் நீங்க தொட முடியும். அப்பதான் நீங்க தெய்வத்துடைய வாக்கை உங்களால் சொல்ல முடியும். அதனால இந்த ஜனவரி மாசத்துலேருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக இருக்க, தெய்வ அனுகிரகத்தோடு இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ ஜனவரி மாத பலன்களில் ரொம்ப முக்கியமாக போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் வந்து வரப்போகிறது. ஏழாம் தேதி ஏகாதசி, ரொம்ப ஒரு விமோச காலமாக கருதப்படக்கூடியது. புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ புதன் வந்து அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல குருவுடைய வீட்டுக்கு போக போறார். புதன் அஷ்டமத்தில் உட்காரும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி இபில டவர்லாம் கட்டாயி கம்யூனிகேஷன்லாம் கட்டாயி பல பிரச்சனைகள் பார்த்துட்டு இருந்தோம். அஷ்டமத்துல பொதுவா புதன்கிறது கம்யூனிகேஷன், சேட்டலைட் தொடர்புகள், நூல் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், நரம்பு மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள். அது போய் அஷ்டமத்தில் உட்காரும் பொழுது பிளாக் ஏற்படும். அது சனிங்கிற ஒரு நட்சத்திரம், மனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. புதன் அனுஷ நட்சத்திரம் பிரயாணம் பண்ணும்போது தான் எல்லா இடத்துலையுமே கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ் கட் ஆனது. அது ஒன்பதாம் இடத்துக்கு போச்சுன்னா பாதி இடத்துல கம்யூனிகேஷன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும். மொபைல் டிஸ்டர்பன்ஸ், எத்தனை பேருடைய வீட்டில் மொபைல் லேப்டாப் கம்யூனிகேஷன்லாம் உடஞ்சிருக்கு. பல பேர் வீட்டில் சுவிட்ச் போர்டே அடிச்சிருக்கும். சில இடங்கள்ல தண்ணி புகுந்து Govindha இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கும். அது ஒரு ஒரு வருஷமுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு மூணு கிரகங்கள் ராஜ கிரகங்கள் சேரும் பொழுது, இன்னொன்னு ராகு வந்து குருவுடைய வீட்டில் உட்காரும் பொழுது, ராகு புதன் காம்பினேஷன் திரிகோணங்கள்ல வேலை செய்யும் பொழுது effect will be so much. அதனால தான் நான் கொஞ்சம் கவனம் கவனம்னு போன வருஷம் முழுக்க எண்ட்லலாம் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இந்த மா இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாச பலன்கள்ல நிறைய நல்லது நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது. ஏன்னா மூன்று முக்கியமான கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல, இந்த மார்கழி முடிஞ்சு தை ஆரம்பிக்கிறச்சு இன்னொரு மூன்று கிரகங்கள் மறுபடியும் ஒன்பதாம் இடத்துல வரப்படுது. சூரியன் கிளம்பி பத்துக்கு போவார், தொழில் ஸ்தானத்தை அபிவிருத்தி பண்ணுவார். எப்போ தை மாசத்துல இருந்து தொழில் அபிவிருத்தி நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நிறைய நல்ல பலன்கள் தான் ஜனவரி மாசத்துல இருக்குங்கிறது நீங்க ஒரு நீங்க உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகாம இருக்கலாம் நீங்க. முதல் விஷயம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு பலன், பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வேற பலன், பத்தொன்பதாம் தேதி வேற பலன் அப்படி சொல்லிக்கலாம். ஸோ பிஃபோர், அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சம்பாவனைகள் இருக்கிறது, சூச்சனைகள் இருக்கிறது. என்ன நடக்க போறதுன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இது வந்து பதினொ பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சூப்பர் காம்பினேஷன், அதாவது தை மாசத்துக்கான காம்பினேஷன் நடக்க போறது. அது நம்ம தை மாசத்துல பேசிக்கலாம். இப்போதைக்கு இந்த மூன்று முக்கியமான கிரகங்களை பத்தி மட்டும் நம்ம பேசலாம். செவ்வாய் புதன் சூரியன் இது மூணுமே கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய வீடு. அப்பா முன்னோர்கள் பாட்டனார்கள் சொத்து, உயர்கல்வி உச்சக்கல்வியில போய் சேருவது, ரிசர்ச் மாடியூல்ல இறங்குறது, புக் எழுதுறது, பயணங்கள் செய்வது, தெய்வ நம்பிக்கைகளுக்கு குறுக்கு வராமல் இருக்கிறது, அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் மிக அதிகமாக கொண்டு செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதுல இருக்கக்கூடிய ராஜ கிரகங்கள்ல செவ்வாய் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, புதனும் இருக்கப்படுது. ஸோ சூப்பரா இருக்கு இந்த மாசம். பல பேருக்கு வெளிநாடு ஆஃபர் வரும். இங்கிருந்து கரெக்டா ஒரு மூணு மாசத்துல உங்க வீட்டுல கெட்டி மேளம் கொட்டும், கல்யாணம் நடக்கும், காதல் கைகூடும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். சொத்துக்கள் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் நிவர்த்தி பெறுவீங்க. வாழ்க்கை துணையோட ஜாலியா ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வருவீங்க. வாழ்க்கை துணையோடைய இளைய சகோதரனுக்கு கல்யாணம் நடக்கும், சகோதரிக்கு கல்யாணம் நடக்கும். ரொம்பவுமே ஜோரா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்கப்படுது. வேலைகள்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சென்ட்ரேட் பண்ணும். முதல் பத்தொன்பது நாட்கள் உங்களுக்கு வேலைகள்ல குடைச்சல்கள் அதிகமா இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வேலை பெண்டை கலட்டும், ஆனா வேலையில் இருப்பீங்க.
ஸோ வேலை is going to be good, so far so good அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப கஷ்டம்தான். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்து பக்கம் போகாம இருக்கிறது நல்லது. இது என்னடா நான் சொல்றேனேன்னு தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அஷ்டமத்துல சூரியன், செவ்வாய், புதன் காம்பினேஷன் ஓடும் பொழுது மூணு விஷயங்களுக்கு உங்களுக்கு செட் ஆகாது. ஒன்று, தூரமான பிரயாணம், தூர தேச பிரயாணம், தடைகள், தாமதங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகள்ல சர்வ ஜாகிரதையா இருக்கணும். ஒன்பதாம் இடத்தும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடமா மாறுச்சுன்னா கோவிலேயே சில பேருக்கு பிரச்சனை வரும், பயணங்கள்லயே பிரச்சனை வரும். நான் பிரச்சனைங்கிறது டீசெண்டா சொல்றேன், அதனால நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டங்கள் எதுலையும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. யாரோ பண்ண குத்தத்துக்கு போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதனால இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமா இருக்கப்படுது. இந்த மாசம் முழுக்க முழுக்க கால பைரவ அஷ்டகம்னு ஒன்று இருக்கு, அதை நீங்க கேட்டுட்டு இருந்தா போறோம், ஒரு பெரிய நிவாரணமா உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் ஐம்பது. கால பைரவன் வழிபாடு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் குழந்தை, இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள். சார் முதல் குழந்தையே இருக்கு, முதல் ஃபேமிலி நல்லா தான் இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பலன் கிடையாது. யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் மேரேஜ் டிவோர்ஸ் ஆயிடுத்தோ, ஃபர்ஸ்ட் மேரேஜ் சுத்தமாக சரியில்லையோ, கோர்ட்ல கேஸ் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுத்துங்கன்னா அவளுக்கெல்லாம் வந்து செகண்ட் மேரேஜ் ஆகும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானமாக மாறுகிறது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டில். கோவில்ல கல்யாணம் பண்ணுவீங்க, கெட்டி மேளம் கொட்டும், பயணங்கள்னால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், இடமாற்றங்கள் பல பேருக்கு கொடுக்கும். இந்த டிராவல் சம்பந்தப்பட்ட, ஐடி சம்பந்தப்பட்ட, எழுத்து சார்ந்த, மீடியா சார்ந்த, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் நீங்க இருந்தாலும் சரி, சூப்பரா இருப்பீங்க. பயங்கர மரியாதை கிடைக்கும். எங்க போனாலும் மரியாதை குறைச்சல் கிடையாது. மாலைகள் மரியாதைகள் என்னை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கப்படுது. பல பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். காணாமல் போன ரொம்ப முக்கியமான உங்களுடைய கோவில் சார்ந்ததா இருக்கலாம், உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் சார்ந்ததா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ரிசர்ச் ஒரு பேப்பரா இருக்கலாம். இதெல்லாம் இப்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அருமையா நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிநாட்டுல வேலை கன்ஃபார்மா கிடைக்கும். வேலை நிரந்தரம் இல்லாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, அருமையான வீடு ஒன்று பெருசு பண்ணக்கூடிய பிராப்தம், வீடு எக்ஸ்பேண்ட் பண்றது, குழந்தைகள் மூலியமாக பணம் வருவது, அண்ணன் தம்பிகள் டிராவல் பண்றது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வீடு அமைவது, உங்களுக்கு சின்ன சின்ன பகைகள் கொடுப்பது, புதுசா ஒரு நாய்க்குட்டி வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. அதே மாதிரி பல பேருக்கு வெளிநாட்டிலிருந்தோ இல்லை வெளி மாநிலத்திலிருந்தோ வேற ஒரு இடத்துல இருந்தோ ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல சத்த கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்களில் சொத்துக்கள் சார்ந்த எந்த விதமான பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி பெறும். பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் சந்தோஷத்தை இழந்து ஒன்றை பெற வேண்டும்னு எடுத்துக்காதீங்க. நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ள கடுமையான சங்கடங்கள் கொடுக்கும் இந்த மாதம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை கன்ஃபார்ம், காதல் கன்ஃபார்ம், தாம்பத்திய உறவு பிரம்மாண்டம், தெய்வ அனுகிரகம் டபுள் பிரம்மாண்டம். இது இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. சிம்மம் பட்டை கலப்புது. இந்த மாசம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பயங்கரமா இருக்க போறது. தெய்வ அனுகிரகம் சங்கல்பம்லாம் சூப்பரா இருக்கும். முதல் குழந்தை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது. ரொம்பவுமே யோகமா இருக்க போறது. லைஃப் அப்படியே டிரான்சிஷனை பார்ப்பீங்க. தெய்வம் நம்ம கிட்ட பேசுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நான் பலன் சொல்லும் பொழுது அது என்ன நடக்கிறதுங்கிறது என்ன நான் ப்ரிடிக்ட் பண்ணும்பொழுது எனக்கே ஒரு மாதிரி தொண்டை கட்டுற மாதிரி இருக்கு. Because அது ஒரு சந்தோஷத்துல அவங்களுக்கு ஏற்படுறோம். ஏன்னா எங்க வீட்லயோ இல்லை உங்க வீட்லயோ நிறைய சிம்மங்கள் இருக்கும். அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நிறைய இடங்கள்ல நம்மளே வந்து அவங்களுக்கு ஒரு ஒத்தாசையாகவும் சில பேருக்கு சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு ஃபீல் பண்றீங்களோ அத்தனையுமே கிடைக்கும். அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ திருப்தி, அவ்வளோ லாபங்களை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம். மிகுந்த சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, தைரியமா இருங்க. நீங்க நினைச்சதெல்லாம் கைகூடும், கல்யாணம் நடக்கும், எல்லாமே நல்லபடியா நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு ஜோரா இருக்கு. சந்தோஷம் நூறு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகா கணபதியே நமஹ அப்படின்னு வழிபாடு பண்ணுங்க விநாயகரை. நீங்க நினைச்சது அப்படியே முடிஞ்சிடும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. கோவில் சொத்துக்களை வந்து நீங்க கொடுக்கறது, அதாவது கோவிலுக்காக ஒரு தானம் பண்றது, ஹையர் எஜுகேஷன்ல நம்பர் ஒன்னா வர்றது, அப்பா மூலியமா ஒரு தொகை, ஒரு சொத்து வருவது, அன்இமேஜினபிள் திங்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க இது நடக்கலன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே நடக்கும். பிளான் பண்ணி பல காரியங்கள் உங்களால ஜெயிக்க முடியும். எதுவுமே தீராம எந்த பிரச்சனையும் வராம உங்களால செயல்படுத்த முடியும். தெய்வ அனுகிரகம் சங்கல்பம்ங்கிறது பிரம்மாண்டமா இருக்கும். தொழில் வேலை அந்தஸ்துகள்ல பல நல்ல காரியங்கள் நடக்கும். சில பேருக்கு ஃபாரின்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அங்க போய் வேலை பார்க்க ப்ராஜெக்ட் மேனேஜரை அப்பாயிண்ட் பண்ணி தூக்கி வெளிநாட்டுல போட்டுருவாங்க. ஒரு புது ப்ராஜெக்ட் அசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கிறது. தாயாருடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சொந்த ஊர்ல ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அதை உங்களை கூப்பிடுவாங்க, நீங்க போய் தலைமை தாங்கி அதை முடிச்சு கொடுத்துட்டு வருவீங்க. சூப்பரா இருக்கும். சந்தோஷம்னு சொல்றது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குல குலமாக வம்ச வம்சமாக நீங்கள் பூஜித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைவனை இந்த ஒரு மாதத்துல கண்டிப்பா மனசார வேண்டிங்க, எல்லாமே நல்லது நடக்கும்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேரும் புகழும் அந்தஸ்தும் பட்டைய கலப்பும் பதவிகள் வந்து சேரும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்துக்காக நிறைய பயணம் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானத்துல பொதுவாக ஆக்டிவேட் ஆகும்போது நீங்க நினைச்ச காரியங்கள் ஜெயிக்கும். நினைத்த நம்பிக்கை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். சாமர்த்தியசாலிகளாக நீங்கள் காட்டிக்கொள்வீர்கள். நிறைய பேருக்கு ஆஃபர் லெட்டர், ஆர்டர், வெளிநாடு பயணம், வேற்று மொழி சார்ந்த இடத்துக்கு பயணம் பண்றது, நண்பர்கள் பயங்கரமா உருவாகிறது, இந்த மாதிரி பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். ரொம்பவுமே யோகமா இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருப்பீங்க. விற்பனை சம்பந்தப்பட்ட தொழில், சாஃப்ட்வேர், மீடியா, எழுத்து பூர்வமான எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும், தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட வேலைகள் இருந்தாலும், அலைந்து திரிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைகள்ல நீங்க இருந்தாலும் சூப்பரா இருக்கும். அதனால பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போறதுங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இரண்டாம் இடத்தை குடும்பம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம மற்றவங்க நம்ம கேட்போம். இல்லை நம்ம முடிவு பண்றது ஒரு சில இடங்கள்ல செட் ஆகும். ஏன்னா ரெண்டாமே எல்லாமே சேர்ந்து செய்யக்கூடிய முடிவுகள் தானே. குடும்பம் அப்படிங்கிறது லக்னம் ஏழு, அதுல இரண்டாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் உட்காந்துருக்குன்னா காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. சரியான காசு பணம் வரும். தர்ம திரிகோணத்துல அர்த்தம் கனெக்ட் ஆச்சுன்னா அவங்க கண்டிப்பாக ஃபேமிலிக்குள்ள நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள்னால பணம் வரும். சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு திவ்யமான பணம் வருவாய் வரும். ரொம்ப முக்கியமான காசு பணம் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் உடையும். ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்திற்காக பல கால நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. யோகம்னா யோகம் அவ்வளோ யோகமா இருப்பீங்க. ஒரு சூப்பரான டைமிங். இந்த மாதிரி டைமிங்லாம் மறுபடியும் வராது. அதனால நீங்க எதை பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப ஜோரா செட் ஆகக்கூடிய அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. கண்டிப்பா ஒரு அஞ்சு கிராம் தங்கமாறு பெண்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு இந்த மாசத்துல. தை பிறந்தால் உங்களுக்கு வரி பிறக்கும், அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா குடும்பத்திற்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதமே உங்களுக்கான மாதம் தான் சொல்லலாம். ஏன்னா லக்னம் அஞ்சு அப்படிங்கக்கூடிய இரண்டு இடங்கள்லையுமே நல்ல ஸ்தானங்கள் நல்ல கிரகங்கள் உட்காரும் பொழுது ராஜ பதவிகள் கிடைக்கும். நீங்க தான் ஃபர்ஸ்ட் வருவீங்க. தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். லைஃப் வேற லெவல்ல இருக்கும். நினைச்ச காரியங்கள்லாம் கைகூடும். தெய்வ நம்பிக்கை இல்லாத இருக்கக்கூடிய ஆட்களை கூட தெய்வ நம்பிக்கை வந்துவிடும். நிறைய பேருக்கு வெளிநாடுகள்ல நீங்க வந்து வேலை கிடைக்கிறது, டிராவல் பண்றது, ப்ரொஃபசர் வேலை கிடைக்கிறது, சில பேருக்கு உத்தியோக மாற்றங்கள் கொடுப்பது, வேலை இழந்த நபர்களுக்கு ரெஃபரன்ஸ் மூலியமா வேலை கிடைக்கிறது, உடம்பு ஆரோக்கியம் மேம்படுவது, அப்பாவுடைய தொழில் எடுத்து நம்ம பண்றது, முன்னோர்கள் தொழில் எடுத்து வம்ச வம்சமா செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலை நம்ம எடுத்து பண்றது மாதிரி ரொம்ப ஜோரா இருக்கும். முழுக்க முழுக்க இந்த வாரம் வந்து நல்லது நடக்கும். ஏன்னா மூன்று கிரகங்கள்ல இரண்டு கிரகங்கள் ராஜ கிரகங்கள். அதனால உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடந்தே தீரணும். நோன்னு சொல்லவே முடியாது. சூப்பரா இருக்கு, தைரியமா இருங்க. குழந்தை பிராப்தத்துல எல்லாமே நல்லது நடக்கும். சந்தோஷம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம், பயணங்களில் கவனம். இவ்வளோ நாள் கஷ் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். சில பேருக்கு கோவில்களுக்காக நிறைய தானங்கள் பண்றது, தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்வது, உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுப்பது, சில பேருக்கு பைல்ஸ் ஆபரேஷன் பண்றது, மோஷன் பாதிப்பு, மறைமுகமான சில இடங்கள்ல பிரச்சனைகள் கொடுக்கிறது, சில பேருக்கு இந்த டிரான்ஸ்மிஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கிறது, அதாவது மரபணுன்னு சொல்லுவோம்ல, டிஎன்ஏ பேஸ்ட் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரக்க சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாக அமைதியாக இருக்கணும். என்ன பண்ணலாம்? சரி, இதெல்லாம் ரொம்ப நெகட்டிவாக இருக்கே சார், என்ன பண்ணலாம்? யாரெல்லாம் தீர்த்த யாத்திரைகளுக்கு போறாங்களோ அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுங்க, போதும், பிரச்சனை சால்வ் ஆகும். ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையட்டுங்கிறதான் வேண்டிக்கணும். பெரிய பாதிப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சரியாயிடும், தைரியமா இருக்கலாம். சந்தோஷம் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நாற்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதம் மாதிரி உங்களுக்கு அடுத்த பதினோரு மாதங்கள் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான மாதம். ஆனால் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் பயங்கர ஆக்டிவேட் ஆகுது. பயணங்களினால் லாபம், சந்தோஷத்தினால் லாபம், காசு பணத்தினால் லாபம், சீனியர் லெவல் ப்ரமோஷன் கிடைக்கிறது. நம்ம எதிர்பார்க்கறது பத்து மடங்கு உயர்கிறது. லைஃபை வந்து அடுத்த டைமென்ஷனுக்கு எடுத்துட்டு போறது. பணம் காசு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி பெறுவது. அண்ணன் தம்பி வீட்டில் சகோதரர்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, எதிர்பாராத ஒரு முக்கியமான விஷயம் நடக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். இது நடக்காதுன்னு சொல்ல மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப ஜோரா இருக்கும். நண்பர்கள் மூலியமா நல்லது நடக்கிறது, காதல் கைகூடுவது, எல்லாமே நீங்கள் நினைத்த மாதிரியே இருக்கக்கூடிய அருமையான ஒரு டைமிங்கா உங்களுக்கு இருக்கப்படுது. பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிப்பீங்க, தோக்காது, பயப்பட வேண்டியதில்லை. சந்தோஷம் நூறு, பொருளாதார ஏற்றம் இருநூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண புரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்புகள் அயல் நாட்டில் அமையும். கடல் கடந்த பிரயாணத்தின் மூலியமா நடக்கும். கோவில்களில் பூஜை செய்யக்கூடிய நபர்களுக்கு பர்மனன்ட் உத்தியோகம் கிடைக்கும். எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் நிவர்த்தி பெறும். அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொஃபசர் உத்தியோகம் கிடைக்கும். ரிசர்ச் ஆர் அண்ட் டி டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப முக்கியமானது லைஃப்ல காசு பணத்துக்காக கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இப்ப தானமாக நிறைய பேர் கொடுப்பாங்க. பயங்கர யோகமா இருக்கிறது. நீங்க நினைச்சீங்கன்னா போறோம், அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கிறது. சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது அர்த்த திரிகோணம், காசு பணம் துட்டு வீடு வாசல், பெரிய ஒரு சொத்து, கௌரவம், பட்டம், புகழ், பேரு, அந்தஸ்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசம் இருக்கிறது. எதுலையுமே பொறுமையா இருக்க மாட்டீங்க. கட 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 கடன்னு வேலையில இருப்பீங்க. ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போறதுங்கள டவுட் இல்லை. சந்தோஷம்ங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் இருநூறு, திருப்தி இருக்காது, அவ்வளவுதான். தெய்வ காரியங்கள்ல உங்களை நீங்க நிமக்னப்படுத்திக் கொள்வீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொன்னோம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்வத்தவர்தினி அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்க சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதம் எல்லாமே நல்லபடியாக இருக்க, உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே சவுண்டாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.